வார்த்தைகள் இல்லாத தேசிய கீதம் எந்த நாட்டில் இருக்கிறது? விடை ஸ்பெயின். இன்டர்நெட்டை நாட்டு மக்களுக்கு இலவசமாக வழங்கும் நாடு எது? விடை டென்மார்க். வாகனத்தில் ஹெட்லைட் இல்லாமல் வாகனம் ஓட்ட தடை விதித்த நாடு எது? விடை டென்மார்க். தமிழக சட்டமன்ற உறுப்பினர் ஒருவரின் மாத சம்பளம் எவ்வளவு? விடை 30,000. எந்த நீருக்கு மின்சாரத்தை கடத்தும் தன்மை கிடையாது? மிக சுத்தமான நீர். ஆணின் விந்தணு உற்பத்திக்கு மிகவும் ஆபத்தானது எது? விடை அதிக உடல் உஷ்ணம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.